Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா மீல் மேக்கரை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போறோம். வாய்க்கு ருசி என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசனை இருக்கிற டைம்ல நான்வெஜ் சுவையில ஒரு சூப்பரான மீல் மேக்கர் வெரைட்டி ரைஸ் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். நீங்க எந்த அளவுக்கு வந்து சாதம் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து மொத்தமா மூணுல இருந்து நாலு பேர் வந்து சாப்பிடலாங்க. இப்ப ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து நான் சேர்த்திருக்கேன். மீடியமான ஹீட்லயே வந்து இருக்கட்டும். ஆயில் நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்குல. ஃபிளேவருக்காக கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்காக ரெண்டு மூணு பச்சை மிளகாய் குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. இந்த நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வந்து வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, லைட்டா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட வாசம் வந்து போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது முற்றிலுமா அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்லயே இருக்கும். இப்ப சோயாபீன்ஸ் வந்து சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டேஸ்டியான ரெசிபியும் கூட. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்குல. இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் சாதத்துல உப்பு போட்டு தாங்க வடிப்பேன். அதனால இப்போ இந்த மசாலாக்கும் சாதத்துக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல நீங்க மிளகாய் தூளும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்கும். ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாவே கீழே அடி பிடிக்காம நல்லா மசிஞ்சு வரும்.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்க பார்த்துட்டு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நார்மலா சாம்பார் போடுவோம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் தான் வந்து நான் சேர்க்கிறேன். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா சுருக்குன்னு இருக்கணும்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இல்ல குறைவான அளவுக்கே போதும் அப்படின்னு நினைச்சீங்களா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இல்லைன்னா அதிகமான காரம் ஆயிடும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி விட்ட பிறகு நான் சோயாபீன்ஸ் எடுத்து கொதிக்கிற தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. வேக வச்சு எடுத்த பிறகு ஆர்டினரி பச்சை தண்ணியில சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க அதிகமா வந்து நீங்க சாப்பிட்றதா இருந்தா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இது போல நான் செய்து வச்சிருக்கேன். அதையுமே சேர்த்து விட்டுக்கலாம். பெரிய சைஸா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் நீங்க பாதி பாதியா கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிட்டு வந்த உடனே இப்ப இந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து வேகறதுக்காக கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். அதிகமான அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி இது மாதிரி தெளிச்சு விட்டுருங்க. நம்ம சேர்த்திருக்கிற அந்த மசாலாலாம் இந்த சோயாபீன்ஸ்ல நல்லா கலந்து வரணும். நல்லா ஒட்டி பிடிக்கும் போதுதான் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். இடையிடையே மிக்ஸ் பண்ணியும் கொடுத்துக்குங்க. கீழே வந்து அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம இப்ப ஹை ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கோம். பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் ஜூஸியா இருக்கணுங்க. அப்பதான் நம்ம சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டா இருக்கும்.
இப்போ சாதம் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த சாதமானா எடுத்துக்கலாங்க. நான் வீட்டில் சாதாரணமாக சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா சாதம் சேர்த்து கலரி விட்ட பிறகு நீங்க திரும்பவும் சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே இதை வந்து நீங்க சாதம் ஆட் பண்ணீங்கன்னா மிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு சாதம் இந்த மசாலாவுக்கு கரெக்டான அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நீங்க சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான நீங்க சாதமும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம சிக்கன் இல்லாம மட்டன் இல்லாம ஒரு சூப்பரான மீல் மேக்கரை வச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்க மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், லஞ்ச் பாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான பேச்சுலர் ரெசிபிஸ்ன்னு கூட சொல்லலாங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.